ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா பிளஸ் டூ மாணவ மாணவிகளை ஆசிரியர் பணியில சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது டைரக்டா பார்த்தீங்கன்னா நாலே வருஷத்துல நீங்க வந்து பிஎட் கோர்ஸ் முடிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா காந்திகிராம் யூனிவர்சிட்டி வந்து அப்ளிகேஷன் இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காந்திகிராம் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மத்திய அரசு பல்கலைக்கழகங்க. எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா திண்டுக்கல் நியர்பை இருக்குங்க. யாரெல்லாம் வந்து ஆசிரியர் பணியில் சேர வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் இருக்கும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகம் நாலு ஆண்டுகால ஒருங்கிணைந்த பிஎஸ்சி பிஎட் படிப்பை பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வராங்க. இதுல என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிஎட் கோர்ஸ் வந்து ஒன் இயரா இருந்துச்சுங்க. ஆனா இப்போ டூ இயர்ஸா மாத்ததுல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎட் முடிக்க பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுங்க. ஆனால் புதுசா பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த பிஎஸ்சி பிஎட் கோர்ஸ் வந்து நாலு வருஷத்துல நீங்க முடிச்சிடலாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் கல்வியாண்டுல வந்து பிஎஸ்சி பிஎட் மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா அந்த காந்திகிராம் யூனிவர்சிட்டி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி பாடங்களுடன் பிளஸ் டூ படிப்பை முடிக்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படிப்பில் சேரலாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எதுவும் கிடையாதுங்க. பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் நடக்குங்க. மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பப்படி வந்து இந்த மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதுல ஏதாச்சும் ஒன்றுல பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த பிஎஸ் பிஎட் படிக்கலாம்ங்க. ஸோ இதற்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியான பத்து நாட்களுக்குள் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் விண்ணப்பத்தை நீங்க சமர்ப்பிக்க வேண்டும்ங்க. இது வந்து ஒரு மத்திய அரசு பல்கலைக்கழகம் என்பதால் உங்களுக்கு கல்வி கட்டணம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்குங்க. கல்வி கட்டணம் எவ்வளவு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கு ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் பே பண்ணுங்க. இதுவே நீங்க கெமிஸ்ட்ரி சூஸ் பண்ணி இருந்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் பே பண்ணியாகணுங்க. கடைசியா வந்து ஃபைனல் இயர்ல பாத்தீங்கன்னா, அதாவது ஃபோர்த் இயர்ல பாத்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கு வந்து அனைத்து பாடப்பிரிவுக்கும் பாத்தீங்கன்னா கல்வி கட்டணம் வந்து எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் செலுத்த வேண்டும்ங்க. ஸோ தகுதியுடைய பிளஸ் டூ மாணவ மாணவிகள் சீக்கிரமா அப்ளை பண்ணுங்க. ஸோ வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த காந்திகிராம் யூனிவர்சிட்டியோட அஃபிஷியல் வெப்சைட் இதுதாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அட்மிஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணோம்னா ஜஸ்ட் வந்து கிளிக் here to continue கொடுங்க. இந்த இதில் கிளிக் here to continue கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்னென்ன கோர்ஸ்லாம் வந்து இந்த காலேஜில் இருக்குது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பிஎஸ்சி பிஎட் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இது வந்து எந்த கேட்டகரி வருது பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி எலிஜிபிலிட்டி கேட்டகரியில் வருது. அதாவது இதுதான் higher secondary eligibility category. So இந்த ஹையர் செகண்டரி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கோர்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த காலேஜில் B A, B B A, B Com, B S C, B Tech. So இந்த கோர்ஸ்லாம் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, படிச்சு பாருங்க. ஸ்டெப் ஒன்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறுபா பே பண்ணி ஆகணுங்க. எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பே பண்ண தேவையில்ல, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தாங்க. ஸ்டெப் டூவில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணி பாருங்க. இங்கே ஸ்டெப் த்ரீல பார்த்தீங்கன்னா என்ன ப்ரோக்ராம் நீங்கள் எடுக்க போறீங்களோ ஜஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்காங்க என்னென்ன ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிங்கன்னா முடிச்சிருந்தீங்கன்னா இந்த கோர்ஸ்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஸோ டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா இந்த கோர்ஸ் எடுக்கலாம். ஸோ டென்த்து முடிச்சிருந்தீங்கன்னா என்ன கோர்ஸ் எடுக்கலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு எலிஜிபிலிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோக்ராம் எடுக்க போகிறீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அதாவது உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கும் ஆகட்டும் இல்லை இமெயில் ஐடிக்கும் ஆகட்டும் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து நீங்கள் என்டர் பண்ணி திருப்பி வந்து ஒரு சில ஒரு சில காலம்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து ஒரு சில காலம்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும், உங்கள் மார்க் எல்லாம் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ண வேண்டியிருக்குங்க. அவ்வளோதாங்க. ஸோ சிம்பிளான ஸ்டெப் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கீழே வந்து நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுங்க. இதில் வந்து உங்கள் name, date of birth, email I D, mobile number, அதுக்கப்புறம் வந்து என்ன ப்ரோக்ராம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண போறீங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்சி பிஎட் கோர்ஸ் எடுக்க போறீங்கன்னா நீங்கள் program for higher secondary eligibility இது செலக்ட் பண்ணணும். இது செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து இந்த கேப்சா கொடுத்துக்கோங்க. இந்த கிளிக் டு ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் மொபைல் நம்பருக்கும் உங்கள் இமெயிலுக்கும் பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெப்சைட்டில் லாகின் லாகின் கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிட்டு நீங்கள் வந்து ரிமைனிங் செக்ஷன் ஃபில் பண்ணி ஆன்லைன் அப்ளை பண்ணலாங்க. சிம்பிள் திங்ஸ் தான். உங்களுக்கு இதில் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணால் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.